நண்பர்களே, இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஓனர், அதாவது ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ் ஊமச்சூத்திர ஜவுளி கடையில் தான் நான் வே ஆக்டிங் டிரைவரை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி சார் நானும் மேலூர் போயிட்டு வந்தோம். வர்ற வழியில் அருமையான நாவல் பழம் வாங்கி கொடுத்தாரு. எங்கள் ஏரியாவில் பூராமே லவ்வா பழம் வந்து சொல்லுவாங்க நண்பர்களே. லவ்வா பழம் வாங்கி கொடுத்தாரு. சூப்பர் பழம். ஒரு கப்பு இருபது ரூபா. ரெண்டு கப்பு வாங்கினோம். ஆனால் அவர் மட்டும் மூணு கப்பு வாங்கிட்டார் நண்பர்களே. சார் மட்டும் மூணு கப்பு, எனக்கு ரெண்டு கப்பு தான் வாங்கி கொடுத்தார் நண்பர்களே. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ஓசி தானே. இது வாங்கி கொடுத்தாரு சார். என்னன்னு இன்ன வரைக்கும் பார்க்கல, பார்த்துருவோம். எப்போ வெளியே போனாலும் சார் எனக்கு வாங்கி கொடுத்துருவார் நண்பர்களே. ஆஹா முறுக்கு திண்டு விட்டு நொறுக்கு. நான் என் மகனை சொல்றேன் நண்பர்களே. ஆஹா சிப்ஸு திண்டு விட்டு அப்ஸு. சூப்பர் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். லட்சுமி ஸ்டோர் வாங்க, துணிமணியில் அள்ளிட்டு போங்க. இந்த நவா பழத்தை அப்படியே சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும்னா கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொஞ்சம் காண்டு உப்பு அப்படியே பரவலாக தூவணும், லேசாக அப்படியே ஒரு கிண்டு, அப்படியே ஒரு கிண்டு, அப்படி கிண்டி விட்டு இவகாளி திண்ட முட்டா டேஸ்ட். எனக்கு இப்பயே எச்சி விடுது நண்பர்களே. நல்லா கழுவிட்டு நம்மளை தண்ணியில் வச்சு, நல்லா தண்ணியில் வச்சு சுத்தமான தண்ணியில் கழுவிடுங்க. எந்த ஒரு பொருளுமே கழுவிட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லது நண்பர்களே. உப்பு லைட்டாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. அப்புறம் கிட்னி பொழந்துக்கிட்டு போயிடும். எந்த ஒரு அதாவது சாப்பாட்லையும் சரி எல்லாத்துலேயுமே உப்பு கம்மியாக சேருங்க. அப்போ தான் கிட்னி சட்னி ஆகாமல் இருக்குல்ல, கிட்னி சட்னி ஆயிரும். கிண்டு கிண்டு கிண்டியாச்சு நம்மள. இப்போ எது எதை தும்ப மூணில் சூமந்திராயில் விடுவோம். சூச்சா கூக்கா சூச்சா கூக்கா சூச்சா கூக்கா சூ. இதை இங்கே சொல்லுது, இதை இங்கே சொல்லுது. லவா பழத்து தும்பா. அப்பா ஒரு அற்புதமான டேஸ்ட் நண்பர்களே. இந்த கொட்டையை கீழே வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த கொட்டையை பத்திரமா வச்சு காய வச்சு பொடி பண்ணி சுடுதண்ணில் போட்டு குடித்தோம்னா சுகருக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொன்னாங்க நண்பர்களே. நான் இனிமேல் ட்ரை பண்ண போகிறேன் அதை. சே அடடடடா.
ஆஹா, அந்த புளிப்பு அந்த இனிப்பு கேமராமேனுக்கு எச்சி ஊறுதுந்தா என்ன இப்படி அட பிடிக்கலத சாப்பிட்றீ சாப்பிட்றீ. பிள்ளைக்கு ஒன்று கொடுந்தா, பிள்ளைக்கு ஒன்று கொடுந்தா, பாப்பாக்கு ஒன்று கொடு. இப்படி இப்படி சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டு மிச்சம்தான் நான்.
மிச்சம் மிச்சம்னு மிச்சம் வைக்காம சாப்பிட்றியா?
ம், கொட்டையெல்லாம் பத்திரமா ஐயா. ஆஹா, ம், ஆஹா, அது பழம்டா தாண்டா லவா பழம், சூப்பர் பழம் நண்பர்களே. ஓகே, இதுக்கு மேலே என்ன என் பிள்ளை மூத்த உள்ள வரணும் பாப்பா. ஆஹா, ஆ, தேன் அமிர்தத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த அமிர்தத்தை பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு டேஸ்ட் நண்பர்களே. லைட்டாக உப்பு லைட்டாக சேர்த்துக்குங்க, வெயிட்டாக சேர்க்காதீங்க. அவ்வளோ தேன் அமிர்தமாக இருக்குது நண்பர்களே. சார் அடுத்ததை பார்த்துருவோம். எவ்வளோ ஸ்நாக்ஸ் தான் வாங்கி தருது? ஐயோ, எவ்வளோ ஸ்நாக்ஸ் தான் இன்னைக்கு திங்கிறது? ஓ, என்னத்தை சொல்கிறது, பிரமாதத்துலேயும் பிரமாதம், பெரிய பிரமாதம் ஐயா. லட்சுமி ஸ்டோர் ஓனருக்கு நன்றிகள். வாங்கம்மா வாங்க, லட்சுமி ஸ்டோர் வாங்க, துணிமணி அள்ளிட்டு போங்க. மிக விரைவில் திறக்கப்படும் ஆச்சி மெட்டல். அடுத்த ருசி பார்க்க போகிறது முறுக்கு. எடுத்துக்கிட்டு நொறுக்கு. ஆ ஏய் ஆ அருமையாக முறுக்கு டேஸ்ட், செம்ம டேஸ்ட் நண்பர்களே. நண்பர்களே இன்னைக்கு எல்லாமே சூப்பரு. முறுக்கு, சிப்ஸு எல்லாமே டாப் டக்கர் இன்னைக்கு. இந்த கேமராமேன் பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்க, நீங்களும் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க நண்பர்களே. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக நவாப்பழம் நீங்களும் டேஸ்ட் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்களும் வாங்கி இந்த மாதிரி உப்பு போட்டு சாப்பிடுங்க, நல்லது நண்பர் உடம்புக்கு. ஒரு குறிப்பு என்ன சொல்ல போனால், இந்த ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஓனர் வந்து இப்போ ஒரு ரத்னாஜி காம்ப்ளெக்ஸில் வந்து ஐயா ரத்னாஜியும் வேட்டி லட்சுமணன் ஐயா அவர்களும் விஜயகுமார் சார் அவர்களும் ரெண்டு பேரும் புதுசாக இப்போ ஒரு ஆட்சி மெட்டல் என்ற ஒரு பாத்திர கடை திறக்க போகிறாங்க. இந்த ஆடி மாதம் முடிந்த ஆவணி மாதம் மக்களை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். மதியம் ஆயிடுச்சு, மேலே மதியம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாம் சண்டை சச்சரவும் நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. இந்த நாள் இனிய நாளாக எல்லா வேலையும் நினைக்கிறேன். டூ வீலர் முறையில் ஹெல்மெட் போட்டு போங்க. நன்றி, பாய் பாய் பாய்.